உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
சாதாரணமாக நாமெல்லாம் நினச்சிட்டு இருப்போம், படித்து முடிச்சா பெரிய பட்டப்படிப்பு வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு, படித்து முடிச்சா ஒயிட் காலர் டியூட்டி போகணும்னு நினச்சிட்டு இருப்போம். அதிலிருந்து விதிவிலக்காக சிலர் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் தான் சதீஷ். BE civil engineering முடித்துவிட்டு இயற்கை விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஒரு பிராண்ட் அறல் என்ற பெயரில் அவர் ஒரு வியாபாரத்தை தொடங்கி இருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். அதன் பரிணாம வளர்ச்சியாக அடுத்த கட்டமாக சிட்டுனா, சிட்டுனா அப்படின்னா ஏதோ ஒரு சிட்டுக்குருவி பேர் மாதிரி தெரியும். ஆனா சிறிய உணவு நம்ம சொல்றோம் இல்லையா, நொறுக்கு தீனி அப்படின்ட்டு. அந்த நொறுக்கு தீனிக்கு ஒரு கடை, போண்டா பஜ்ஜி கடை மாதிரி, அது எல்லாத்தையுமே மேல்மலையனூர் பக்கத்துல வெற்றிகரமா நடத்திட்டு இருக்காரு சகோதரர் சதீஷ். அவலூர்பேட்டை அருகே அவர் சகோதரர் சதீஷ் அவர்கள். நீங்கள் வளர்ந்து வந்த பாதையை ரத்தன சுருக்கமாக சொல்லணும். அதற்கு முன் சதீஷ் அவர்களை நம்ம நல்லூர் வட்டம் பாலு ஐயா அவர்கள் பாராட்டி ஒரு கைத்தறி ஆடை, நம்ம உழவனின் அடையாளமான ஒரு துண்டை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கிறார். சதீஷ், நீங்க உங்களுடைய வளர்ச்சியை பத்தி, நீங்க ஏன் உழவு தொழிலை தேர்ந்தெடுத்தீங்க, என்ன காரணம், அதில் எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறீங்க அப்படின்றத பத்தி சொல்லலாம். ஒரு 5 நிமிஷம்.
அனைவருக்கும் வணக்கம். தொண்டை மண்டல இயற்கை விவசாய கூட்டமைப்பின் மூலமாக இந்த விவசாயிகளின் கனவு திருவிழா ஐயா KM Balu ஐயா அவர்கள், உதயசங்கர் ஐயா அவர்கள், சதீஷ் அண்ணா மற்றும் அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த திருவிழா சிறப்பாக பெரும் கூட்டத்துடன் நடப்பதற்கு காரணமாக அமைந்த அனைவர் விவசாயிகளுக்கும் நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பெயர் வந்து சதீஷ். நான் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் கோட்டைப்பூண்டி கிராமத்தில் இருக்கிறேன். நான் வந்து இன்ஜினியரிங் வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் படித்தேன். நான் படித்தது எல்லாமே வெளியில் தான். விவசாய குடும்பமாக இருந்தாலும் பையன் நல்லா படித்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாலாம் சேர்ந்து வெளியில் அமிச்சு சென்னைக்கு அமிச்சு படிக்க வச்சாங்க. ஆனால் எனக்கு படிக்கும்போதே ஒரு எண்ணம், எல்லாம் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகணும்னு எண்ணம் இருக்கும்போது எனக்கு வந்து ஏதாவது தொழில் பண்ணணும்னு எண்ணம். நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே இருக்கிற உணவு பழக்க வழக்கங்களால எனக்கு நிறைய உடல் உபாதைகள்லாம் வந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ அளவுக்கு உடம்பு ஏறிட்டேன் நான். என்னால் உடம்பே குறைக்க முடியல, 100 கிலோ வந்துடுச்சு. என்னடா இதுன்னு கேட்கும்போது நம்ம கிராமத்தில் ஒன்றுமே சாப்பிடாட்டியும் ஒரு 70 கிலோ 60 கிலோ தான் மெயின்டைன் ஆகிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தா சென்னைக்கு வந்துட்டு 100 கிலோ, எதனாலன்னு தெரியல. அப்புறம் நம்ம உணவு பழக்க வழக்கத்தினால தான் அது அப்படின்னு தெரிஞ்சது. உணவுகளில் அவ்வளவு கலப்படங்கள் நிறைய இருக்குது அப்படின்றது தெரிஞ்சது.
உணவு பழக்கங்களை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் படிக்கும் போதே டயட்டில் இருந்து நல்ல உணவுகளை சாப்பிட்டோம். ஆனால் நம்ம நல்ல உணவுகளை தான் எடுத்துக்கிறோம். ஆனாலும் உடம்பு வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கு. என்னன்னு பார்க்கும்போது ஒன்று ஒன்று உணவுப் பொருட்களையும் அவ்வளவு கலப்படங்கள் இருக்குது, அவ்வளவு நஞ்சுக்கள் இருக்குன்றது ஐயா நம்மாழ்வாரோட காணொலிகள்லாம் அதுக்கப்புறம் யூடியூப்ல பார்க்கும்போது தான் நிறைய தெரிஞ்சது, ஒன்று ஒன்றுத்துலேயும் எவ்வளோ கலப்படம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ இனி வரும் சந்ததிக்கு நம்ம வந்து நல்ல உணவுகளை கொடுக்கணும். அப்போ என்னோட தொழில் அடுத்தது விவசாயம் சார்ந்ததாக இருக்கணும், இயற்கை விவசாயம் சார்ந்ததாக இருக்கணும். அப்போ முடிவு எடுத்தோம். இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு எல்லாரும் கேம்பஸ்க்கு போகும்போது நம்ம போயிட்டு நான் இயற்கை விவசாயம் செய்கிறேன்னு சொன்னோன்னே எல்லாம் சிரிச்சாங்க, பைத்தியக்காரனாடா நீ, ஏன்டா படித்து முடிச்சுட்டு போயிட்டு இயற்கை விவசாயம் செய்றியே, அப்புறம் எதுக்கு இங்கே வந்து 4 லட்சம் செலவு பண்ணி படிச்ச அப்படின்னாங்க. இல்லை இல்லை, நான் இயற்கை விவசாயம் தான் செய்ய போகிறேன். இத்தனைக்கு நான் ஃபஸ்ட் கிராஜுவேட்டில் நல்லா தான் ஃபஸ்ட் கிளாஸில் தான் பாஸ் பண்ணேன். அப்படி இருக்கும்போதும் ஏன்டா நீ போயிட்டு விவசாயம் பண்ணுறன்ற, கேம்பஸில் நல்லா வேலை கிடைக்கும், லட்சங்களாக சம்பாதிக்கலாம், அதை விட்டு ஏன்டா அப்படின்போது இல்லை இல்லை நான் விவசாயம் தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஊருக்கு வந்தேன். எங்களுக்கு அவ்வளோ நல்லாலாம் கிடையாது. ஒரு 70 சென்ட் தான் எங்களுக்கு சொந்தமாக இடம் இருந்தது. இதை வச்சுக்கிட்டு ஒன்றும் பெருசாக விவசாயம் பண்ண முடியாது அப்படின் போது நான் வந்து 2 வருடங்கள் முழுமையான வறட்சி. என் கிராமத்தில் விவசாயமே செய்ய முடியல. ஒரு 6 மாதம் ஒரு காலேஜில் லெக்சரராக இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மழை வந்தது. சரி குத்தகைக்கு நிலம் எடுத்து விவசாயம் பண்ணலான்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு 2 ஏக்கர் குத்தகைக்கு எடுத்தேன். நம்ம இயற்கை விவசாயம் பண்ண பொருளை நம்மளே தான் விற்கணும் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்லுவார். அது மாதிரி நான் விவசாயம் பண்ண எங்கள் ஊரில் என்ன விளையும், நெல் விளையும், கடலை விளையும், எள்ளு விளையும். கடலையை எண்ணெயாக மாற்றி எண்ணெயாக விற்றேன், நெல்லை வந்து அரிசியாக மாற்றி விற்றேன். பாரம்பரிய அரிசிகளை முயற்சி பண்ணி விற்றோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோம். அப்பயும் வறட்சி வந்து வறட்சியின் பிடியில் தான் நாங்கள் இருக்கிறோம். நெல்லை வந்து ஒரு போகம் தான் விளையுது, ரெண்டாவது போகத்துக்கு தண்ணி இருக்க மாட்டேங்குது. அப்படின்னா நம்ம நிலையான ஒரு தொழிலை நம்ம வச்சுக்கிட்டா தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியுன்றதுனால நிலையாக ஒரு தொழில் வந்து மரச்செக்கு நம்ம போட்டு எங்கள் ஊரில் கடலை நிலைய விளையிறதுனால கடலையை ப்ரொக்யூர் பண்ணி நம்ம மரச்செக்கில் எண்ணெய் எடுத்து அதை கொடுத்து ஒரு தொழில், நிலையான ஒரு தொழிலை வச்சுக்கிட்டு மெயின் தொழிலை வந்து விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இயற்கை விவசாயத்தில் நல்லா தான் போயிட்டு இருந்தது. நம்ம அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சரி இன்னும் கொஞ்சம் அதிகமாக குத்தகை நிலம் எடுத்து பண்ணலாம் அப்படின்றதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு 10 ஏக்கர் குத்தகை நிலம் எடுத்து நெல் விவசாயத்தை இன்னும் விரிவுபடுத்தணும். அப்படி இருக்கும்போது நான் ஒரு கடைக்கு போயிட்டு இருக்கும்போது நாட்டு சக்கரைலாம் வெளியிலேருந்து தான் வாங்கிட்டு இருந்தோம். அப்போ தான் நான் பார்த்தேன், நாட்டு சக்கரையில் சோடா உப்பு போடுறாங்கன்னு நான் பார்த்தேன். நாட்டு சக்கரை எங்கெல்லாம் தயாரிக்கிறாங்களோ எல்லா இடத்துலையுமே இயற்கையாக விவசாயம் பண்ணி கரும்பு எடுத்தாலுமே அவங்க பதம் வராதனால சோடா உப்பு போடுறாங்கன்னு பார்த்தேன். நான் என்னோட குழந்தைக்கு நான் அதானே கொடுக்க போகிறேன், அதில் சோடா உப்பு நான் இது வரையும் என்னோட குழந்தைங்களுக்கு வந்து நான் வந்து சோடா உப்போ மைதா மாவோ அஜினமோட்டோ கலரு இந்த மாதிரி எந்த ஒரு உணவுப் பொருளும் கொடுத்தது கிடையாது. பாக்கெட்டில் இருக்கிற உணவுப் பொருட்களும் வாங்கி கொடுக்க மாட்டோம். பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, வேறு எந்த உணவு கடைக்கு போகணுன்னா கூட நாங்கள் கடையில் எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டோம். நாங்களே உணவுப் பொருள் தயாரித்து தான் போவோம். இன்றைக்கி வரும்போது கூட நாங்கள் வீட்டிலேருந்தே உணவு கட்டிக்கிட்டு வந்துட்டோம். அது மாதிரி வெளியில் எதுவும் வாங்கி கொடுக்கறது கிடையாது, நாங்களே வீட்டிலேருந்து தான் எடுத்துன்னு போவோம். அப்படி இருக்கும்போது நாட்டு சக்கரை வெளியிலேருந்து தான் வாங்கி கொடுக்குறோம், ஆனால் அதில் சோடா உப்பு கலக்குறாங்களே, இதை என் பொண்ணுக்கு நான் கொடுக்கக்கூடாதே அப்படின்ட்டு அது என் பொண்ணுக்காகவே நான் வந்து கரும்பு போட்டேன்.
முதல்ல 20 சென்ட் போட்டேன். 20 சென்ட்ன்றது அரை ஏக்கராச்சு. இப்போ 4 ஏக்கர் அளவுக்கு கரும்பு போட்டு இயற்கை முறையில் நாட்டு சக்கரை தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல், வெறும் சோடா உப்பு கூட எதுவுமே இல்லாமல் இயற்கையான கிளிஞ்சல் சுண்ணாம்பு வச்சு பாரம்பரிய முறையில் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். இயற்கையாக நாட்டு சக்கரை பண்ணும்போது என்ன ஒரே ஒரு பிரச்சனை வரும்னா, நம்ம என்னதான் ஜலிச்சு அது நைஸாக கொடுத்தா கூட சின்ன சின்ன கட்டிகள் வந்து உருவாகிடும். இதை வந்து எங்கள் நுகர்வோருக்கு நான் சொல்லி தான் கொடுக்குறேன். என்னோட நாட்டு சக்கரையில் சின்ன சின்ன கட்டிகள் உருவாகும். எதனாலனா நம்ம எந்த கெமிக்கலும் போடாதனால உருவாகும். ஆனால் என் நாட்டு சக்கரையோட வேலிடிட்டி என்னன்னா 2 வருஷம். நீங்கள் கடையில் எந்த சக்கரை வாங்கி பாருங்க, 3வது மாசமே உருகி போயிடும். என்னோட நாட்டு சக்கரை நீங்கள் 2 வருஷம் வச்சிருந்தாலும் உருகவே உருகாது. ஏன்னா நம்ம இயற்கையாக பண்ணுறதோட அதான் அதோட மகத்துவமே அப்படின்னு சொல்லலாம். நம்ம எடுக்கிற பதமும் நம்ம எடுக்கிற முறையும் தான் அதுக்கு காரணம். அடுத்தது வந்து சரி அடுத்து என்ன செய்யலான்னு போது, சரி வெளியெல்லாம் போனால் நம்ம கடையில் தான் சாப்பிட்றோம், அதுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு வரணுன்றதான் உணவகம் ஆரம்பிக்கணுன்றது என்னோட திட்டமாக இருந்தது. என்கிட்ட எப்பயுமே ஒரே திட்டமாக இருக்காது. நான் ஒரே திட்டத்தை நம்பி எப்பயுமே இறங்க மாட்டேன். என்கிட்ட மைண்டில் யோசிச்சுட்டே இருப்பேன். என்கிட்ட ஒரு 10-15 திட்டம் இருக்கும். ஏன்னா விவசாயத்தை பொறுத்த வரையும் ஒரு தாட்டி லாபம் வரும், அடுத்த தாட்டி நஷ்டமாயிடும். அதனால் நான் ஒரே திட்டத்தை வச்சுட்டு நான் எப்பவுமே இறங்க மாட்டேன். என்கிட்ட 10 திட்டங்கள் இருக்கும். அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட் இயரில் வறட்சி ஆகி போச்சு ஃபுல்லாக. ஒரே போகம் தான் நெல் வச்சோம், பெருசாக ஈல்டு வரல. சரி அடுத்த திட்டம் என்னடா பண்ணணும்னு யோசிக்கும் போது ஆல்ரெடி என்கிட்ட மனசில் இருந்தது தான் உணவகம் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு. சரி உணவகம்னா பெரிய உணவகம் ஆரம்பிக்கிறது பட்ஜெட் இல்லை, சரி சின்னதாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சிட்டுனா அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஞாபகம் வந்தது. சிட்டுனானா சின்னதுன்னு அர்த்தம், உணா அப்படின்னா உணவுன்னு அர்த்தம். ஸோ சிற்றுண்டி தான் சிட்டுனா அப்படின்ற பேரில் மாறுச்சு. என்னோட சிட்டுனா உணவகத்தில் பார்த்தீங்கன்னா எந்தவித ரசாயன பொருட்களும் கொண்டு உணவுகளை தயாரிக்க மாட்டோம். சமோசா கூட பார்த்தீங்கன்னா கோதுமையில தான் செய்கிறோம். கோதுமை சிறுதானிய மாவுகள்லாம் கலந்து தான் நம்ம சமோசா செய்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா அரிசியில தான் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறோம். ஃப்ரைட் ரைஸுக்கு பண்ணுற சாசஸ் நாங்களே தான் தயாரிக்கிறோம். சாசஸ்னால் பார்த்தீங்கன்னா பூசணிக்காயில் சாஸ் பண்ணுறோம். எல்லா சாஸும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தக்காளியில் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பூசணிக்காயில் சாஸ் பண்ணுறோம். பூசணிக்காய் சாஸ் வச்சு தான் நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறோம். கோபி மஞ்சூரியன், பன்னீர் மஞ்சூரியன், காளான் மஞ்சூரியன், இப்படி எல்லாமே வந்து பூசணிக்காய் சாஸில் பண்ணுறோம். அதே மாதிரி நூடுல்ஸில் நாங்களே வந்து தயாரிக்கிறோம். கம்பு, ராகி, கேழ்வரகு, திணை, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள், சிறுதானிய அரிசிகளை வச்சு நூடுல்ஸு, சேமியா வகைகள் எல்லாத்தையும் தயாரித்து அதை வந்து மக்களுக்கு கொடுக்குறோம். மக்களே வந்து கேட்பாங்க, எங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுங்க, எங்களுக்கு சாக்லேட் கொடுங்க, எங்களுக்கு டீ காஃபியில் வெள்ளை சக்கரை போட்டு கொடுங்கன்னுவாங்க. நான் லாப நோக்கத்தை மையமாக வச்சு செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக எல்லாத்தையும் விற்றுருக்கலாம். பிஸ்கெட் விற்றுருக்கலாம், பிஸ்கெட் விற்றா நல்லா லாபம் ஓடும். சாக்லேட் விற்றுருக்கலாம். ஆனால் எதுவுமே கிடையாதுங்க. எனக்கு லாபம் முக்கியம் இல்லை, மக்களுக்கு நல்ல உணவு தான் கொடுக்கணும்னு. எந்த ஒரு பொருளுமே என்னோட கடையில் அலோடு கிடையாது. பிஸ்கெட்டோ சாக்லேட்டோ வேறு எந்த ஒரு உணவுப் பொருளுமே அலோடு கிடையாது. என் கடையை, இது கிராமத்தில் இருக்கிற கடை, அதனால் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். அந்த மக்களுக்கு அவ்வளோ தெரியல, இதோட கடையோட மகத்துவம் மக்களுக்கு புரியல. ஆனால் புரிய வரும், அப்போ இன்னும் தேடி வருவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அது காலம் இருக்கும். ஏன்னா நம்ம என்னதான் உணவு திருவிழா நடத்தினாலுமே கிராமத்து ஜனங்களுக்கு அந்த பிஸ்கெட் சாக்லேட் மோகம் வந்து போக மாட்டேங்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்திலாம் வந்து வெறும் கோதுமை மாயில கொடுத்தா சத்து இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம சிறுதானிய மாவுகளை சேர்த்து நம்ம கொடுக்குறோம். சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாமே பாரம்பரிய அரிசிகளை செய்கிறோம், சிறுதானிய அரிசிகளை செய்கிறோம். நம்ம லாப நோக்கத்தோடு செய்யணும்னா எல்லாத்தையுமே நம்ம பொருள் வாங்கி வந்து செய்யலாம். பட் எந்த ஒரு லாபம் நோக்கமும் இல்லாமல், எனக்கு தெரியும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7 லட்ச ரூபா கடன் வாங்கி நான் அந்த கடையை வச்சுருக்கேன். ஆனால் போட்ட காசு எடுக்கிறதுக்கே எனக்கு எப்படியும் ஒன்று ஒரு 7 வருஷம் ஆகிடும் போல், அந்த அளவுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலும் மக்களுக்கு நல்ல உணவு கொடுக்கணும். லாபம்ன்றது இன்னைக்கு ஒரு நாளைக்கு போய்டும். நல்ல உணவுகளை கொடுக்கணும்னு மட்டும் தான் நம்ம முயற்சிக்கிட்டு இருக்கோம். என்னோட குழந்தைக்கு நான் என்ன உணவு கொடுக்குறேனோ அதே தான் என்னோட கடையிலையும் நான் கொடுத்துட்டு இருக்கேன். என்னோட நுகர்வோருக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட tamilnadu முழுக்க எனக்கு வந்து 5000 நுகர்வோர்கள் இருக்காங்க. 5000 பேர் நான் எந்த ஒரு விளம்பரமுமே இல்லாமல் வாரம் வாரம் எனக்கு ஆர்டர் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் பெருசாக விளம்பரமே பண்ண தேவையில்ல. வர ஆர்டர் என்னால் கொடுக்க முடியல, நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நுகர்வோர் என்ன நம்புறாங்க, நான் அவங்களுக்கு நல்ல உணவு கொடுக்கணுன்ற ஒரு ஆசையில் நான் பேசுகிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உதயசங்கரனுக்கு நன்றி சொல்கிறேன், பாலு அண்ணனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எந்த ஒரு நிகழ்ச்சியுமே ஒரு சிறு புள்ளியில தான் ஆரம்பிக்கும். நீ ஆரம்பிச்சிருக்கிற இந்த கடை உலக அளவில் ஃபேமஸ் ஆகணும். அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய ஒத்துழைப்புகள் என்றைக்குமே இருக்கும். நன்றி. சகோதரர் திரு சதீஷ் அவர்களுக்கு தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பாக ஒரு நினைவு பரிசினை அரக்கோணம் பிரவீன்குமார் அவர்கள் வழங்குவார். இவர் ஒரு மரைன் இன்ஜினியர். இவர் விட்டுட்டு இப்ப இயற்கை விவசாயத்தில் இறங்கி அவர் செய்யற அதே நாட்டு சர்க்கரையை செஞ்சிட்டு இருக்காரு. அதான் பெரிய விசேஷம். இருக்கு சதீஷ் இருமா, சிவசங்கரன் ஐயா வாங்க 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 வாங்க, நீங்க வாங்க. எங்கள் தனஞ்சயன் ஐயா எங்கள் தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடியவர். நீங்க அப்படின்னு இல்லைங்க. சதீஷ் அவர்களுக்கு ஒரு பாராட்டு. இந்த பாராட்டு அவரை பாராட்டி எழுதுனது வந்து எங்களுடைய நண்பர் ஸ்ரீதர் கோபாலன் அப்படின்னு இருக்காரு. நேற்றைக்கு நைட்டு 12 மணி அவர் சான் பிரான்சிஸ்கோல இருந்து, அமெரிக்காவில இருந்து வாழ்த்து செய்தி எனக்கு அனுப்பிச்சார். இதை நான் போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தேன். அவர் எழுதிய ஒரு சிறு கவிதை, அதை நான் இங்க படிக்கணுன்றது ரொம்ப பெருமை எனக்கு. அவருடைய கடை பேர் வந்து சிட்டுனா, அவருடைய அமைப்பு வந்து அறல். ஆக்கை உள்ளுரை நோயெல்லாம் அற, வாத பித்த கபம் சமமேகி வர, உணவோடு ஊட்டமும் நிறைந்தே பெற சிட்டுனா தந்ததே அறல். அறல் என்ற அமைப்பு சிட்டுனா என்ற ஒரு கடையை கொடுத்திருப்பதற்கு அந்த ஆக்கை அப்படின்ற உடம்புல இருக்கிற நோயெல்லாம் தீர்வதற்கு வாத பித்த கபம் சமமேகி வர, வாதம் பித்தம் கபம் எல்லாம் சமமாக வருவதற்கும் உணவோடு ஊட்டமும் நிறைந்தே பெற சிட்டுனா தந்ததே அறல். ஸ்ரீதர் கோபாலன் அவர்கள் அமெரிக்காவில் இருந்து எழுதி அனுப்பியது. உங்களை வாழ்த்தி அதை இந்த நேரத்திலே கொடுப்பதில் எங்கள் தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு பெருமைப்படுகிறது. நன்றி. ஒரு கரகோஷம், இந்த மாதிரி ஆட்களை கரகோஷம் பண்ணீங்கன்னா அடுத்து ஏன் உங்க பிள்ளைங்கெல்லாம் படிச்சுட்டு வேலைக்கு தான் போகணும்னு நினைக்கலாம். விவசாயத்தில் சாதித்த உங்களை போன்றவர்கள் இன்னும் மேல் மேலும் பெருக வேண்டும் என்று எங்கள் தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.